Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
முள்காட்டுக்கு வா மேகலை, பேசி முடிச்சுக்கலாம். வீட்டிலிருந்து மாயமான இளம்பெண், ஆண் நண்பர் போட்ட கொடூர திட்டம், தகாத உறவால் அரங்கேறிய சோகம், நாமக்கல்லில் அதிர்ச்சி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அமைந்துள்ளது பட்டணம் பேரூராட்சி. இந்த பகுதியில் சுமார் நூற்றி நாற்பது ஏக்கர் பரப்பளவில் ஏரி ஒன்று அமைந்துள்ளது. அடர்ந்த பகுதியாக காட்சியளிக்கும் இந்த ஏரிக்கரையில் குடிமகன்கள் மது அருந்துவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று அப்பகுதியைச் சேர்ந்த பழனிவேல் என்பவர் ஏரிக்கு அருகே ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். அப்போது அங்குள்ள முள் மரங்கள் சூழ்ந்த பகுதியில் பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட நிலையில் ஒரு இளம் பெண்ணின் சடலம் இருந்துள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பழனிவேல் இச்சம்பவம் குறித்து ராசிபுரம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் ஸ்பாட்டுக்கு வந்த காவல்துறையினர் எரிந்த நிலையில் கிடந்த பெண்ணின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் எரிந்த நிலையில் கிடந்த இளம்பெண் யார், அவர் மர்ம நபர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு பின்னர் எரித்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது வேறேதேனும் காரணமா என பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். மேலும் அந்த பெண் கொலை செய்யப்பட்ட இடத்தில் அவர் அணிந்திருந்த நகைகள் அப்படியே இருப்பதால் இது நகைக்காக நடந்த சம்பவம் இல்லை என முடிவு செய்தனர். இதனிடையே சம்பந்தப்பட்ட பகுதியில் மக்கள் பாதுகாப்பிற்காக சிசிடிவி கேமராக்கள் எதுவும் பொருத்தப்பட்டுள்ளதா என ஆய்வு செய்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் கொலை செய்யப்பட்ட பெண் வடுக முனியப்பன் பாளையம் பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ரமேஷ் என்பவரின் மனைவி மணிமேகலை என்பது தெரிய வந்துள்ளது. இருபத்தி ஐந்து வயதான மணிமேகலைக்கு கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ரமேஷுடன் திருமணம் நடந்துள்ளது. இந்த தம்பதிக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளன. இந்த குடும்பம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் மணிமேகலைக்கு அதே ஊரைச் சேர்ந்த பாலாஜி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு இருக்கிறது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து பேசி வந்ததாக சொல்லப்படுகிறது. நாளடைவில் இதனை தெரிந்து கொண்ட கணவர் ரமேஷ் இது குறித்து நாமகிரிப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் இரு தரப்பினரையும் அழைத்து சமரசம் பேசி கணவருடன் சேர்ந்து வாழும்படி மணிமேகலைக்கு அறிவுரை கூறி அனுப்பி வைத்துள்ளனர்.
இத்தகைய சூழலில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு வீட்டை விட்டு வெளியேறிய மணிமேகலை தனது ஆண் நண்பர் பாலாஜியிடம் தஞ்சம் அடைந்துள்ளார். அன்றைய தினம் ஒரு முடிவோடு வந்த மணிமேகலை தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி பாலாஜியை வற்புறுத்தியுள்ளார். ஆனால் இதற்கு பாலாஜி மறுப்பு தெரிவிக்கவே இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு இருக்கிறது. இதில் ஆத்திரமடைந்த பாலாஜி தனது காதலி மணிமேகலையிடம் நைசாக பேசி பட்டணம் ஏரி பகுதிக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு ஆள் நடமாட்டம் இல்லாத சமயத்தில் மணிமேகலையை அடித்து கொலை செய்துவிட்டு உடலை அங்கேயே எரித்துள்ளார் என்பது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து குற்றம் சாட்டப்பட்ட பாலாஜியை கைது செய்து போலீஸ் பாணியில் விசாரித்திருக்கின்றனர். அப்போது அவர் மணிமேகலையை கொலை செய்ததை ஒப்புக்கொண்டார். தொடர்ந்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு கொலையாளி பாலாஜி மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தகாத உறவால் வீட்டை விட்டு வெளியேறிய இளம்பெண் ஆண் நண்பரால் எரித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாமக்கல் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.